தமிழகம் உட்பட தேர்தலை சந்திக்க உள்ள மாநிலங்களில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் துவங்க உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சத்யநாராயணன் தாக்கல் செய்த மனுவை தொடர்ந்து முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அவர் தாக்கல் செய்த மனுவில் சென்னை டி நகர் தொகுதியில் ஆளும் கட்சிக்கு சாதகமாக வாக்காளர் பட்டியல் மாற்றப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மனுதாரரின் கூற்றுப்படி டி நகர் தொகுதியில் வாக்குச்சாவடி அதிகாரிகளாக பணிபுரியும் சில திமுகவினர் பதிமூன்றாயிரம் அதிமுக ஆதரவாளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கியுள்ளனர். இதனால் வாக்காளர் பட்டியல் கேள்விக்குறியாகிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இறந்தவர்களின் பெயர்கள் இன்னும் பட்டியலில் நீக்கப்படாமல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த மனுவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு டி நகர் தொகுதியில் மொத்தம் இரண்டு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் இருந்தனர். அதிலிருந்து முப்பது ஆண்டுகள் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் வாக்காளர் எண்ணிக்கை வெறும் முப்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு மட்டுமே அதிகரித்துள்ளது. இது தொகுதி மக்கள் தொகை வளர்ச்சியை பொறுத்தவரை குறைவாக உள்ளது. இதன் மூலம் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பில் பெரும் குறைபாடு உள்ளதாக மனுதாரர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து பலமுறை தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் புகார் மனுக்கள் அனுப்பப்பட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன் டி நகர் தொகுதியின் வாக்காளர் பட்டியலை முழுமையாக சரிபார்த்து தவறான சேர்த்தல் மற்றும் நீக்கங்களை திருத்தி இறுதிப் பட்டியலை வெளியிட வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கில் மனுதாரர் தரப்பில் தமிழில் உள்ள ஆவணங்களை ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்க சிறிது நேரம் தேவைப்படுவதாக கூறி விசாரணையை தள்ளி வைக்க கோரப்பட்டது. இதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் தரப்பில் நாடு முழுவதும் தேர்தலை எதிர்கொண்டுள்ள மாநிலங்களில் பீகாரை சேர்த்தே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் தொடங்க உள்ளன. அந்த பணிகளின் போது மனுதாரர் குறிப்பிட்ட புகார்கள் கவனிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வழக்கை அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்து பீகாரில் நடைபெறும் இதுபோன்ற திருத்த பணிகளுக்கான உச்சநீதிமன்ற உத்தரவு நகல்களை தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.